வணக்கம். Plums பழத்தில் vitamin A, C, K, potassium, இரும்பு, ஃப்ளோரைடு, பீட்டா கரோட்டின் ஆகிய சத்துக்கள் உள்ளன. Plums பழத்தில் உள்ள வைட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் plums பழத்தை சாப்பிட்டு வருவதன் மூலம் இதய நோய்கள் வராமல் தடுக்கலாம். பிளம்ஸில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வையை அதிகரிக்கிறது. வாய் மற்றும் நுரையீரலில் வரும் புற்றுநோயை வராமல் தடுக்கிறது. Plums பழத்தில் அதிகளவு இரும்புச்சத்து உள்ளதால் இரத்தத்தில் சிவப்பு அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. பொட்டாசியம் சருமத்தை வளவளப்பாக்குறது. இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. Plums பழத்தில் உள்ள வைட்டமின் கே இரத்தம் உறைவதற்கு உதவி செய்கிறது. இரத்தத்தை சுத்திகரிக்கவும் இதய நோய்கள் வராமலும் பாதுகாக்க plums பழங்களை சாப்பிட்டு வரலாம். தினமும் உணவு உண்டபின் ஒரு plums பழத்தை சாப்பிட்டு வர ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகும். Plums பழத்தின் சதைகளை எடுத்து வெயிலில் உலர்த்தி தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இரத்தம் சுத்தமாகும். Plums சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இதன் மூலம் டைப் 2 டயாபெட்டிஸில் இருந்து விடுபடலாம். பிளம்ஸில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை நீக்குகிறது. Plums எலும்பு வளர்ச்சிக்கு உதவி செய்கிறது. அதிலும் மோனோபஸ் காலகட்டத்தில் இருக்கும் பெண்கள் plums பழத்தை அவசியம் சாப்பிட வேண்டும். பிளம்ஸின் சதைப்பகுதியை எடுத்து முகத்தில் பூசி வர முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள் மறையும். மேலும் வயது முதிர்வையும் தடுக்கும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.